மாநில இளைஞர் பாசறை செயலாளர், நாகப்பட்டினம் Naam Tamilar கட்சியின் வெற்றி வேட்பாளர் தமிழ் முழக்கம் ஃபாத்திமா ஃபர்கானா.
வறட்சியாலும் வெள்ளத்தாலும் விவசாயம் செய்ய முடியாத காலத்தில் காவிரிக்கு அணை கட்டி தண்ணீரை பாசனத்துக்கு பயன்படுத்திய கரிகால சோழன் அவர்களுடைய மண்ணில் திருவையாறில் பூதலூரில் அண்ணன் செந்தமிழ் செந்தில்நாதன் அவர்களுடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தண்ணீர் மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். தண்ணீரின் தேவையை உணர்த்துவதற்காகத்தான் இந்த கூட்டம். நீரின்றி அமையாது உலகு என்பது அந்த வள்ளுவனின் மொழி. அதை ஒவ்வொருவரும் நினைவில் ஏந்து அப்படிங்கிறது தாய்மாமன் சீமான் அவர்கள் நமக்கு சொல்லுவது. எல்லோருக்கும் பகிர்ந்தளி அப்படிங்கிறது தாய்மாமன் சீமான் அவர்கள் நமக்கு சொல்லுவது. நீரின் தேவை என்ன அப்படிங்கிறத இங்க உணர்த்துவதற்காக இரவு பகல் பார்க்காம முழுவதுமாக அதை பற்றியே சிந்தித்து அதற்காகவே வேலை செய்து தூங்கவே இல்லை. உண்மையா சொல்லணும்னா தாய்மாமன் சீமான் அவர்கள் முழு அதற்காகவே அவரை தயார் பண்ணி கொண்டுட்டு இன்னைக்கு வராரு. அதனால கட்டாயம் இங்க வந்து தண்ணீர் மாநாட்டுக்கு சம்பவம் இருக்கிறது அப்படிங்கறது தான் நீங்க எல்லாரும் அவதானித்துக்கணும். இங்க தண்ணீரின் தேவை என்பது ஒவ்வொருவரும் மறந்துடுறோம். அது வெறும் ஒரு வளமாக பார்க்கிறோம். அது நம்மளுடைய அடிப்படை உரிமை என்பதை உணர தவறுகிறோம். அது நம்மளுடைய அடிப்படை உரிமை. தண்ணீர் என்பது அடிப்படை உரிமை. ஆனால் அது இன்னைக்கு சந்தையாக்கப்பட்டிருக்கிறது, வணிகமாக்கப்பட்டிருக்கிறது. காசு கொடுத்து தான் தண்ணீரை கூட வாங்குகின்றோம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப இழிவான நிலை அப்படிங்கிறதை கூட நாம உணராம இருக்கிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு சுமைகள் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை எல்லாத்தையும் இன்னைக்கு உங்களுக்கு காட்சிப்படுத்தி காமிப்பதற்காகவே தாய்மாமன் சீமான் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பேச்சை கேட்பதற்காகத்தான் ஆவலாக இருப்பீர்கள் எல்லோரும். அதனால் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி கூடியிருக்க அத்துணை பேருக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.